பெங்களூருவில் உள்ள மழலையர் பள்ளி ஒன்றின் முதல்வராக இருந்தவர் ஸ்ரீதேவி ருக்குட்டி பகுதி நேர பள்ளியாக பள்ளி முதல்வர் பணியை மேற்கொண்டுள்ளார். இதர நேரங்களில் தனது போட்டோ வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பகிர்வதை வழக்கமாக வைத்துள்ளார். இதனால் பிரபலமாகியுள்ளார். இவரின் மழலையர் பள்ளியில் தொழிலதிபர் ஒருவர் தனது மூன்றாவது மகளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேர்த்துள்ளார். உடனே செல்போனில் பேசி வந்துள்ளனர். நாளடைவில் அவுட்டிங் டேட்டிங் வரை நெருக்கமாகியுள்ளது. இந்த நிலையில் ஒரு முத்தத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்க தொழிலதிபர் லட்சக்கணக்கில் இழந்துள்ளார். இதற்கிடையில் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. குடும்பத்துடன் குஜராத் செல்வதாக கூறி மகளின் மாற்று சான்றிதழை வாங்குவதற்காக தொழிலதிபர் பள்ளிக்கு சென்றுள்ளார். அப்போது தனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் போட்டோ வீடியோக்களை குடும்பத்தினருக்கு அனுப்பிவிடுவேன் என்று மிரட்டியுள்ளார். மேலும் தனது ஆண் நண்பர்கள் கணேஷ் காலை மற்றும் சாகர் ஆகியோருடன் கூட்டு சேர்ந்து மிரட்டியுள்ளார். இதனால் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கொடுத்துள்ளார். ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஸ்ரீதேவி, அவரின் ஆண் நண்பர்கள் என்று மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.